போலீஸ் நான் மட்டும் பேசுறேன் நீங்க முன்னாடி முன்னாடி கொஞ்சம் வழிபட்டு நிர்வாகிகளும் ஆங்காங்கே கைது செய்துடைய வெற்றியப்பட்ட ஊழலை மறைப்பதற்காக

બાઈક પર આ તર બેટીએ આને લ્યો પાક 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 ના ગાડા આને આ એસકોના

எல்லா தலைவர்களையும் எல்லா அவங்க சார் சோசி முழுக்கிறேன் போல் வசிக்கு வாழ்க்கிறாங்க இந்த மாதிரி குற்றநாட்டு எனக்கு தவறும் आप बोल रहे हो कि नहीं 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 नही

வலியுத்தி <laughs> வெளிய <laughs> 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 நம்ம ரிமாண்டுக்கு வந்து ஒத்துழைக்கணும் கஸ்டடிக்கு கூச்சல் குழப்பத்தில் என்னை தவிர யாரும் பேசக்கூடாது நான் ஒருத்தர் மட்டும் தான் பேச சரிங்களா எல்லாரும் பின்னாடி இருக்கணும் இந்த ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் இந்த கஸ்டடி அப்படிங்கிறது இல்லீகல் ஏன்னா ஆறு மணிக்கு மேலே சட்டவிரோதமாக பெண்களை வச்சுருக்காங்க ஆறு ஐம்பத்தொன்றுக்கு வந்து தான் சொன்னாங்க ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டுக்கான காரணம் அவங்க கொடுத்தது டாஸ்மாகை முட்டுகிற போகிறீங்கன்னு அஞ்சரை மணிக்கே டாஸ்மாக் மூணுனதுக்கப்புறம் அவங்க கொடுத்த காரணம் வேலிடு ஆனால் இப்போ நாம் அமைதியான அற போராட்டத்தின் வழியில் நாம் அவங்க என்ன சொல்ல போகிறோம்னா எங்களை எடுத்துட்டு போய் நீங்க ரிமண்ட் பண்ணுங்கன்னு கேக்கறோம். நீ எல்லாரத்தையும் நீங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு ல ஏன்னா இந்த প্রিவென்டிவ் கஸ்டடடிய இஸ் இல்லிகல். சரிங்களா? இப்ப காவல்துறைக்கு நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா உரிமை இருக்கு. ஆனா எல்லாரும் காவல் அரெஸ்ட் பண்ணும்போது முழு ஒத்துழைப்பு கொடுங்க கண்டிப்பா. முழு ஒத்துழைப்பு கொடுங்க கண்டிப்பா. புஷ் பண்றது அதிகாரிகளை புஷ் பண்றது தள்ளுறது எதுவுமே அமைதியான முறையில போறோம். ஊருக்கு தடுக்கறது சட்டப்படி உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அவங்க தடுக்கறோனா நம்மளை எடுத்துட்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டரோட நிறுத்தணும் அதனால நான் போவேன் சிங்கிள் line-ல நீங்க வரணும். யாருமே காவல்துறைய புஷிங் புல்லிங் எதுவும் பண்ணக்கூடாது மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமைண்ட் பண்ண போவாங்க இந்த ஆர்குமெண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டை வச்சுக்கலாம் ஏன்னா நம்ம சொல்கிறத காவல்துறை கேட்பதற்கு தயாராக இல்லாதனால நம்மக்கிட்ட வழி இல்லை மேஜிஸ்ட்ரேட் ஒரு வேலை நம்மளை ரிமைண்ட் பண்ணாமல் நம்ம ஆர்குமெண்ட்டை ஏற்றுக்கிட்டு வெளியே விட்டுட்டாங்கன்னா ஹோம் செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இன்னைக்கு நடந்ததை கம்ப்ளைண்ட் லெட்டர் நம்ம கொடுக்க போகிறோம் சரியான அமைதியான முறையில் அறவழியில் யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம் ஏன்னா இவங்க இன்னைக்கு சட்டத்தை மீறி ஒரு கட்சிக்காக அவங்க பண்ணி

கண்டிகிரோம் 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 ના પ્રેસ કોન્ફરન્સમાં એને એને મુદ્દમીએ બેસી પરોણો અવસર લી